வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். தமிழர் விடுதலை கூட்டணி இழைத்த வரலாற்று தவறின் காரணமாகவே பயங்கரவாத தடை சட்டத்தினூடாக 47 ஆண்டுகளாக தமிழர்கள் இன்னல்களை அனுபவித்து வருவதாக இலங்கை தமிழரசு கட்சியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். நீதி, திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சுக்கான ஒதுக்கீடு தொடர்பான விவாதத்தில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பயங்கரவாத தடை சட்டம் கொண்டு வரப்பட்ட போது எந்த ஒரு தரப்பினரும் அதனை எதிர்க்கவில்லை எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் சுட்டிக்காட்டியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் முடிவடைந்த நிலையில் வேட்பு மனுக்களை சரிபார்க்கும் பணி மாவட்ட தேர்தல் செயலகத்தில் நடைபெற்று வருகிறது. அதன் அடிப்படையில் சில கட்சிகளின் வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளது. யாழ் மாவட்டத்தில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தாக்கல் செய்திருந்த அனைத்து வேட்பு மனுக்களும் நிராகரிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அர்ச்சுனா எம்பி தலைமையிலான குழுவினர் தாக்கல் செய்த அனைத்து வேட்பு மனுக்களும் நிராகரிக்கப்பட்டுள்ளது. குறித்த வேட்பு மனு தாக்கல் நிராகரிக்கப்பட்டதற்கான காரணம் உடன்பாடு இல்லை என்பதுடனும் அதற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக குறித்த கட்சியினர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவில் சட்டவிரோத தொழிலில் ஈடுபட்டவர்களின் வலைகள் பறிமுதல் செய்யப்பட்ட சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வட்டுவாகல், நந்திக்கடல் களப்பு மற்றும் கொக்குழாய், கொக்கத்தொடுவாய் களப்பு பகுதிகளில் சட்டவிரோத தொழில்களில் ஈடுபட்டவர்களை கட்டுப்படுத்தும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. குறித்த நடவடிக்கையில் நேற்று முன்தினம் வட்டுவாகலில் 50 கூட்டு வலை, 80 நூல் வலை மற்றும் 30 தங்கூசி வலை என்பன கைப்பற்றப்பட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியான நடவடிக்கையில் கொக்குழாய், கொக்கத்தொடுவாய், களப்பு பகுதிகளில் 150 கூட்டு வலை கைப்பற்றப்பட்டுள்ளது. குறித்த நடவடிக்கையானது முல்லைத்தீவு மாவட்ட நீர்வள திணைக்களத்தின் உதவி பணிப்பாளர் மோகன்குமார் தலைமையில் தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தின் மாவட்ட தலைவர் ஆ. நடனலிங்கத்தின் வழிநடத்தலிலும் கடற்படையினர், வட்டுவாகல் கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கம், கேப்பாப்புலவு கூட்டுறவு சங்கம், முள்ளிவாய்க்கால் கிழக்கு அலையோசை கூட்டுறவு சங்கம், செல்வபுரம் கூட்டுறவு சங்கம், கள்ளப்பாடு சித்தி விநாயகர் சங்கம் ஆகியோரது ஒத்துழைப்புடன் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இவ்வாறான சட்டவிரோத செயல்பாடுகளை கட்டுப்படுத்தும் நடவடிக்கை கடப்புகளில் மட்டுமல்ல, பெருங்கடலிலும் இவ் சட்டவிரோத தொழிலை கட்டுப்படுத்தும் நடவடிக்கை தொடரும் என முல்லைத்தீவு மாவட்ட தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தின் மாவட்ட தலைவர் தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பில் சட்டவிரோதமாக மதுபானம் விற்ற ஒருவர் கைது செய்யப்பட்ட சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, காத்தான்குடி போலீஸ் பிரிவில் ஆரியம்பதி பிரதேசத்தில் சட்டவிரோத மதுபான உற்பத்தி செய்து விற்பனை செய்யப்படுவதாக கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய வியாழக்கிழமை குறித்த இடத்தை சுற்றி வளைத்த மட்டக்களப்பு மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவின் போதைப்பொருள் ஒழிப்பு போலீசார் சட்டவிரோத மதுபானங்களை கைப்பற்றி உள்ளதுடனும் உற்பத்தி செய்து விற்பனையில் ஈடுபட்டார் என்ற சந்தேகத்தின் பேரில் ஒருவரை கைது செய்துள்ளன. இதன்போது 570 லிட்டர் கூட அடங்கிய 4 பரல்களுடன் 30 லிட்டர் வடி சாராயத்துடனும் அதனை உற்பத்தி செய்ய பயன்படுத்தப்பட்ட உபகரணங்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன. மட்டக்களப்பு மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவின் போதைப்பொருள் ஒழிப்பு பொறுப்பதிகாரி போலீஸ் பரிசோதகர் தே மேனன் தலைமையிலான போலீஸ் குழுவினரால் நடத்தப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே ஆரையம்பதி பகுதியில் வீடொன்றுக்குள் வடி சாராயம் காய்ச்சி கொண்டு இருக்கும் போதே குறித்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரையும் கைப்பற்றப்பட்ட பொருட்களையும் மட்டக்களப்பு மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவின் போதைப்பொருள் ஒழிப்பு பொறுப்பதிகாரி போலீஸ் பரிசோதகர் தே மேனகன் தலைமையிலான போலீஸ் குழுவினரால் காத்தான்குடி போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. காத்தான்குடி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண மாவட்டத்தின் 17 உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தேசிய மக்கள் சக்தி வேட்பு மனுக்களை தாக்கல் செய்துள்ளது. கடற்தொழில் மற்றும் நீரியல் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தலைமையில் யாழ் தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர்களான க. இளங்குமரன், ராஜீவ், ஸ்ரீ பவானந்தராய ஆகியோரின் பங்கு பெற்றலுடன் வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டது. யாழ் மாநகர சபை, சாவகச்சேரி, வல்வெட்டித்துறை, பருத்தித்துறை ஆகிய நகர சபைகள், வலிகாமம் வடக்கு, கிழக்கு, மேற்கு, தென்மேற்கு, தெற்கு, வடமராட்சி கிழக்கு, பருத்தித்துறை, சாவகச்சேரி, நெடுந்தீவு, வேலணை, காரைநகர், நல்லூர், ஊர்காவல்துறை ஆகிய பிரதேச சபைகளுக்குமே வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டது. இதன்போது கடற்தொழில் மற்றும் நீரியல் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், கடந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி பெற்ற வெற்றி மகத்தானது. அதேபோன்று ஒரு வெற்றியை இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் பெறுவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. நாங்கள் ஆட்சி பீடத்திற்கு வந்து 3 மாதங்கள் கடந்துள்ளது. இந்த காலப்பகுதியில் பல மாற்றங்களை ஏற்படுத்தினோம். இம்முறை பாதீட்டின் மூலம் கிராமங்களுக்கும் யாழ் மாவட்டத்திற்கும் அதிகமான நிதி ஒதுக்கீடு செய்துள்ளோம். மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளிலிருந்து கடுகளவேனும் மாற மாட்டோம். யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற எல்லா சபைகளையும் கைப்பற்றி அதனூடாக எமது சமூக மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். எனவே யாழ் மாவட்ட மக்கள் சிந்தித்து திசைகாட்டிக்கு வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம். இந்த நிலையில் தேசிய ரீதியில் கிராமங்களை வெற்றி கொண்டு ஆட்சி நிர்வாகத்தில் ஜனநாயகத்தை உறுதிப்படுத்துகிற தேர்தலை நாங்கள் வாய்ப்பாக பயன்படுத்துவோம். அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களையும் தேசிய மக்கள் சக்தி வெற்றி கொள்வதற்கு தேவையான உத்திகளை கையாண்டுள்ளோம். அத்தோடு அரசியல் கைதிகளின் விடுதலை, காணி விடுவிப்பு தொடர்பாக நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். காசாவில் இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் இதுவரையில் 61,700 பலஸ்தீனர்கள் உயிரிழந்துள்ளதாக காசா ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காசாவின் வடக்கு மற்றும் தென் பகுதிகளில் நேற்று இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த தாக்குதலில் குழந்தைகள் மற்றும் பெண்கள் உட்பட 71 பலஸ்தீனர்கள் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போர் நிறுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டதன் பின்னர் இதுவரையில் 183 குழந்தைகள் உள்ளிட்ட சுமார் 436 பலஸ்தீனியர்கள் உயிரிழந்துள்ளதாக காசா சுகாதார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் காசா மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் இதுவரையில் 49,547 பலஸ்தீனர்கள் உயிரிழந்துள்ளதுடனும் 1,12,719 பேர் காயமடைந்துள்ளதாக அந்த அமைச்சு தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. கனேடிய பிரஜைகள் நால்வருக்கு சீனாவில் மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளதாக கனடா வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். போதைப்பொருள், உளவு மற்றும் ஊழல் தொடர்பான குற்றச்சாட்டுகளில் கைதாகும் நபர்களுக்கு சீனாவில் மரண தண்டனை விதிக்கப்படுகிறது. இது குறித்த உரிய தகவல்களை அந்த நாடு வெளியிடாவிட்டாலும் உலகில் மரண தண்டனை நிறைவேற்றப்படும் நாடுகளில் சீனாவும் ஒன்று என மனித உரிமைகள் அமைப்பு தெரிவித்துள்ளன. அதே நேரத்தில் இரட்டை குடியுரிமையையும் சீனா இதுவரையில் அங்கீகரிக்கவில்லை. வெளிநாட்டினருக்கு சீனாவில் மரண தண்டனை நிறைவேற்றப்படுவது என்பது அரிதான ஒன்றாகவே உள்ளது. இந்த நிலையில் போதைப் பொருள் பிரச்சனையில் இந்த ஆண்டு கைதான கனடாவைச் சேர்ந்த 4 பேருக்கு சீனா மரண தண்டனை நிறைவேற்றியுள்ளதாக கனடா வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். மரண தண்டனையை தடுக்க முன்னாள் பிரதமர் மற்றும் அதிகாரிகளுடன் இணைந்து பணியாற்றியதாகவும் தெரிவித்தார். இதே நேரம் பொறுப்பற்ற கருத்துக்கள் கூறுவதை கனடா நிறுத்த வேண்டும் எனவும் சட்டப்படியே தாம் செயற்பட்டுள்ளதாகவும் சீனா தெரிவித்துள்ளது. தமது இறையாண்மையை கனடா மதிக்க வேண்டும் எனவும் சீனா வலியுறுத்தியுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.